ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் கிரியவும் நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் மாஸ்டர் கே எஸ் ஏங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் சித்ர மாதத்தினுடைய பலனை பற்றி பார்க்குறோம் முதல்ல வந்து இந்த மாதத்தினுடைய கோள் சாரம் என்ன அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இந்த மாதத்தின் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கான பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாதத்தின் கோள்சாரம் அப்படின்னு எடுத்தோமேனால் ராசியில் சூரிய பகவானும் குரு பகவானும் கன்னியில் கேது கும்பத்தில் செவ்வாய் சனி மீனத்தில் மூன்று கிரகங்கள் அதாவது சுக்ரன் புதன் மற்றும் ராகு இது இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது வரக்கூடிய கோள்சாரம் பொதுவாகவே மாத பலன்னு சொல்லும்போது நாலு கிரகங்கள் அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் சுக்கரன் புதன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம் நம்ம வந்து சௌரமான மாதம்ன்றதை கடைபிடித்து கொண்டு போகிறோம் அதனால் சூரிய பகவான் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு வரும்போது அதாவது அஸ்வினி ஒன்றாம் மாதத்திற்கு வரும்போது சித்திரை மாதம் முதல் மாதமான அதாவது சித்திரை அப்படின்றது வந்து வருடத்தின் முதல் மாதமாக கொண்டாடப்படுகிறது தலை அதாவது அதாவது மேஷ ராசி வந்து தலை பாகமாகவும் இது மீனராசி வந்து கால்வாகமாகவும் கொண்டாடுறதுனால மேஷராசியினுடைய முதல் நட்சத்திர பாதத்திற்கு வரும்போது சூரிய பகவான் வரும்போது அதை வந்து மா வந்த மாதம் பிறக்கிறது அந்த வருஷம் பிறக்கிறதுன்றதையும் எடுத்துக்கிறோம் இப்போது அந்த மாதத்தினுடைய பலன்களை பார்க்கலாம் இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல்சாரத்தினுடைய மாற்றங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் செவ்வாய் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தேன்னா செவ்வாய் மா கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் அதற்கு பிறகு இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுக்கர பகவான் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு வருகிறார் அதற்கு பிறகு ஆறாம் தேதி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதனுடைய மாற்றம் அதாவது அவரும் வந்து மீனத்திலிருந்து மேஷத்துக்கு போகிறார் இதுதான் வந்து இந்த மாதத்தினுடைய மாத கிரகங்களினுடைய பயிற்சி இதை தவிர பார்த்தேன்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு வருட கிரகத்தினுடைய பயிற்சி ஆகுது இந்த மாதத்தில் அது வந்து குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது அதுக்கு தனியாக வந்து குரு பயிற்சி பலன்கள் தனியாக போடுறேன் இப்போ நம்ம மாதத்தினுடைய பலன்களை பார்க்குறோம் இந்த மாதத்தில் பார்த்தோன்னா வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்க்கும்போது சித்திரை எப்படின்னு சொல்லும்பொழுது சித்ரா பௌர்ணமி விசேஷம் சித்ரா பௌர்ணமி அப்படின்றது வந்து இந்த மாதத்தில் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி வருது அன்றைக்கே வந்து வாஸ்து நாட் கார்த்தால் எட்டு மணி நாலு நிமிஷத்துலேருந்து ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரலும் இருக்குது அதாவது ஒன்றரை மணி நேரம் பொதுவாகவே வாஸ்து பகவான் நித்திரை விடும் நேரத்தை சொல்லக்கூடிய காலகட்டம் ஒன்றரை மணி நேரம் இதை வந்து அஞ்சு பாகமாக பிரிச்சுக்கிறார் தொண்ணூறு நிமிஷத்தை பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக அஞ்சு பாகமாக பிரித்து கொண்டதன் போக அவர் கண் விழிக்கும் நேரம் கண் விழித்து காலை கடன் முடிக்கிறது குளிக்கிறது அதாவது ஸ்நானம் பண்ணுறது அதற்கு பிறகு வந்து கடவுளுக்கு பூஜை பண்ணுவது அதற்கு பிறகு அவர் அதாவது சாப்பாடு சாப்பிட்றது அதாவது போஜனம் அதற்கு பிறகு இந்த தாம்பூலம் இந்த தாம்பூலம் பண்ணும் நேரமும் சரி போஜனம் பண்ணும் நேரத்துலேயும் வந்து எந்த ஒரு ரிக்வஸ்ட் நம்ம கொடுத்தோமே ஆனாலும் அந்த இது வெற்றிகரமாக நிறைவேறும் அதாவது கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் இந்த வாசக்கால் நடுறது அதை தவிர புதிய கிரகப்பிரவேசம் வீடு இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து பண்ணுறது புது மனை புகு விழா பண்ணுறது இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்பொழுது அன்னைக்கு எந்த ஒரு இது இருந்தாலும் அதாவது அஷ்டமி நவமியாக இருந்தாலும் சரி அதாவது திதி வாரம் நட்சத்திரம் எதுவுமே பார்க்காம அந்த வாஸ்து நேரத்தின் பொழுது செய்யும் பொழுது எல்லா காரியங்களும் அந்த வீடு கட்டுதல் வீடு அந்த மாதிரியான விஷயங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் அப்படின்றது வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நேரத்தில் சொல்கிறோம் அந்த கடைசி முப்பத்தாறு நிமிஷம் ரொம்பவும் முக்கியமானது இதை தவிர பார்த்தோன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் ஏன்னா இந்த மாதம் பார்த்த இல்லையானால் சித்ரா மாதத்தில் சித்ரா மாதத்தில் திருக்கல்யாணம் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் நடக்கும் பொதுவாகவே வந்து பார்த்த இல்லைன்னா பன்னெண்டாம் தேதியே வந்து வாழ்ந்து உற்சவம் ஆரம்பிச்சிடும் பன்னெண்டு நாளிலிருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான நாட்கள் வந்து இந்த மதுரையில் மிகப்பெரிய சித்திரை திருவிழா அப்படின்னு ஒரு பத்து பன்னெண்டு நாள் விசேஷமாக கொண்டாடக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அக்னி நட்சத்திரம் இந்த மாதம் ஆரம்பிக்கிறது பொதுவாகவே பரணி மா பரணி மூணாம் பாதத்தில் சூரியன் பிரவேசம் செய்யும் காலகட்டத்தை அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் என்றும் ரோஹிணி ரெண்டாம் பாதம் முடியும் வரையில் இருக்கிறது அதாவது ஒரு எட்டு பாதங்கள் பரணி மூணு நாலு கிருத்திகை நாலு பாதம் ரோகிணி ரெண்டு பாதம் இந்த எட்டு பாதங்கள் சூரியன் பிரவேசித்து சஞ்சாரம் செய்யும் செய்யும்பொழுது அக்னி நட்சத்திர காலம் அதீதமான வெயில் இருக்கும் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விசேஷங்களையும் பண்ணுறது இல்லை அதாவது எந்த சு சுபங்களையும் பண்ணுறது இல்லை அதாவது கல்யாணம் காதுகுத்தல் அதாவது எல்லா விதமான எந்த ஒரு வீட்டில் நடக்கக்கூடிய சுபகாரியங்களும் அந்த காலகட்டத்தில் பண்ணுறதில்லை அதை தவிர்த்து அதற்கு பிறகோ அதற்கு முந்தையோ பண்ணுறது தான் வழக்கம் இந்த மாதத்தில் பார்த்தோன்னா அக்ஷய திருத்தியை வருது அக்ஷய திருத்தியை அப்படின்னு பொழுது அமாவாசையிலிருந்து வளர்பிறை திருதியை மூன்றாம் நாள் அதாவது எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி அமாவாசை அமாவாசை சித்ரா அமாவாசையிலிருந்து மூணாவது நாள் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமையாகவும் வருது துவரம் பருப்பு வெல்லம் அரிசி இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கிறது நார்மலாக வெள்ளிக்கிழமை அரிசி வாங்க மாட்டா பருப்பு வெல்லம் இதெல்லாம் வாங்கி பெருமாளுக்கு வைக்கிறதும் தானம் கொடுக்கறது அன்றைக்கி ரொம்ப விசேஷம் சாப்பாடு இல்லைன்னா வந்து உங்களால் முடிஞ்சது தோரம் பருப்பு ஏதாவது தானம் கொடுக்கறது இதெல்லாம் செய்யும் பொழுது வீட்டில் சுபிக்ஷம் வளரும் அப்படின்ட்டு கருதப்படுகிறது இதை தவிர உங்கள் முடிஞ்சவர்களுக்கு தங்கம் வாங்கி சேமிக்கக்கூடியது ஏன்னா அக்ஷய திருத்தியை அப்படின்னும் பொழுது குரு பகவான் வந்து எல்லா அக்ஷயத்துக்கும் அவர்தான் அதிபதியாக இருக்கக்கூடியவர் தன காரகன்னு சொல்கிறதுனால அதனால் குருவுக்கு உண்டான தங்கத்தை அந்த மெட்டல் வாங்கி வைக்கிறது பெரிய விசேஷம்னு சொல்கிறாங்க இருந்தாலும் குருவுக்கு உண்டானது நிறைய அடுத்த விஷயங்களும் இருக்குது அதாவது சுண்டல் பயிர் வாங்கி தானம் கொடுக்கலாம் அன்றைய காலகட்டத்தில் அது பெரிய ஒரு மடங்கு ஒரு தளம் தானம் கொடுத்தால் நூறு மடங்குக்கு சமானமாக அந்த காலகட்டத்தில் வரும் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையான பன்னெண்டாம் தேதி அதாவது பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதத்தில் சித்ரா மாதத்து திருவாதிரை ராமானுஜரனுடைய ஜெயந்தி வருது ஸ்ரீபெரும்புதூர் எல்லா இடத்துலையும் ரொம்ப விசேஷமாக இருக்கும் ராமானுஜருடைய ஜெயந்தி இது ஒரு பெரிய விசேஷம் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய மகானவர் வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் பெரிய ஏற்றங்களை கொடுத்தவர் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன அப்படி என்னென்ன பலன்கள்ன்றதை பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அசல்வாஜிகள் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து அதை தவிர உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனின் பெயர் அதை அனுப்பி வச்சேன்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்றதை பார்த்து சந்தி அப்படின்றது வந்து லக்ன சந்தி சந்திர சந்திரன் இருக்கக்கூடிய ராசி சந்தி பாத சந்தி இது எல்லாம் பார்த்தே ஆகணும் ஏன்னா பாத சந்தி ஏன் பார்க்குறோம் அப்படின்னா ரெண்டாம் பாதம் மூணாம் அதாவது பின்ன நட்சத்திரத்தில் வரக்கூடிய காலகட்டமாக லக்னமும் எதுவும் இருந்தது ஆனால் ராசி போயிடும் அதற்கு ஏற்றாறு போல உங்களுடைய பலன்கள் எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால தான் பொதுவாகவே பார்த்தேன்னா சொல்லக்கூடிய பலனுக்கும் அவங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களுக்கும் சம்மந்தமே இல்லாத காலகட்டமாகவே இருக்கும் சில நேரத்தில் அது வந்து சந்தியினுடைய பிரச்சனையாக இருக்கும் அதை வந்து அசஸ் பண்ணி போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியும் என்னுடைய கட்டணம் என்னென்றதையும் தெரிவிச்சிருக்கேன் அதற்கேற்றாமல் நீங்கள் கட்டணத்தை அனுப்பிச்சிட்டேன்னா உங்களோட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு அதை தவிர எளிய பரிகாரம் என்ன இன்றைய கோல்சாரம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்மணத்தை வச்சு சொல்லக்கூடிய என்னுடைய எளிய பரிகாரம் என்னன்றதையும் சொல்கிறேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினஞ்சு பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான சித்திரை மாதம் குரோதி வருஷத்தினுடைய பலன்களை பார்க்கலாம் விருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து உங்களுடைய ராசிநாதன் அஞ்சாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு அதாவது இப்போ நாலாம் இடத்துலருந்து அஞ்சாம் இடத்துக்கு போகிறது ரொம்பவும் விசேஷம் ஏன்னா அஞ்சாம் இடத்துல போகிறது மூலியமாக பார்த்தேன்னா பரிவர்த்தனை யோகம் அமேறுது குரு பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் பரிவர்த்தனை யோகம் அமேருது கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் பார்த்த செவ்வாய் பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் புதிய கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பொதுவாகவே பார்த்த இல்லையானால் அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒன்றாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே குரு பார்வை வந்ததுனால திருமணம் இவ்வளவு நாள் தடங்களாக இருந்ததெல்லாம் திருமணத்திற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த மாதத்தில் பார்த்த இலையானால் அதாவது சித்திர மாதம் குரோதி வருஷத்தில் பார்த்த இல்லையான உங்களுடைய ராசிக்கு பொதுவாகவே நாங்கள் வந்து இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் சுக்கரன் மற்றும் புதனுடைய பிளானட்டரி மூமெண்ட்ஸை வச்சு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதை தவிர வந்து அஞ்சாம் இடத்துல இரு உச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம் போக அதற்கு பிறகு அவர் வந்து இருபத்தி அஞ்சாந்தேதி இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஆறாம் இடத்திற்கு மாறுறார் உங்களுடைய சப்தமாதிபதி ஏழுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது மூலியமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குரு பகவான் மாறினதுக்கப்புறம் ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது கவலைப்பட தேவையில்லை உடல் நலத்தில் நல்ல ஆரோக்கியம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் அபரிமிதமான லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா எட்டு பதினொன்றுக்கு அதிபதின்னு சொல்லக்கூடியவரும் வந்து ஆறாம் இடத்துல போய் இந்த மாதத்தில் மறைகிறோம் அது வந்து ஏ ஆறாம் தேதி அன்றைக்கி பார்த்தேன்னா ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி புத பகவானும் வந்து மேஷத்துக்கு வர்றதன் மூலியமாக பார்த்தேன்னா எட்டு பன்னெண்டு ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துக்கு போகிறது பெரிய விசேஷத்தை கொடுப்பார் இதன் மூலியமாக பார்த்தலேன்னு புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு புதிய கடன் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு அதாவது தொழிலுக்குன்னு கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் இதை தவிர நாலாம் அதிபதி நாலாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் அர்த்தாஷ்டிரதம் சனியாக இருந்தாலும் தாயின் உடல்நிலையில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும் கவர்மெண்ட் சொன்ன விஷயங்களை கடைபிடித்து வண்டி ஓட்டுறது ரொம்பவும் நல்லது உங்கள் அல அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் வண்டி வாகனங்கள் ஓட்டுகும் போது ரொம்ப சிறந்தையாக ஓட்டுறது ரொம்பவும் நல்லது ஏதாவது தவறுதல் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் வரும் இதை தவிர வந்து புதிய வீடு மனை அமையக்கூடிய பாகியம் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா சூரிய பகவான் பத்தாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்க அதனால் புதிய கடன் தொழிலுக்குன்னு வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தொழிலின் மூலியம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சுக்கரனும் சேர்ந்திருக்க அதனால் பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து சிறு சிறு பிரச்சனைகளுடன் ஒரு மாற்றங்கள் தெரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இந்த இந்த மாதமான அதாவது இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் அதாவது ச அதை சமையல் கலை வல்லுநர்கள் டாக்டர்ஸு மருத்துவ உபகரணம் மிக்கிறவங்க மண் கல் ஜல்லி இந்த மாதிரியான பூமி சம்மந்தப்பட்ட ப்ராடெக்ட் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க தவிர ரத்த வங்கி வச்சிருக்கிறவங்க தவிர பார்த்த இந்த இது நெருப்பு சம்பந்தப்பட்ட இந்த ஃபவுண்ட்ரிஸ் அந்த மாதிரியான இதில் வந்து வேலை செய்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதமே இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்த நீங்கள் வந்து சூரிய பகவானுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணுங்கோ அதாவது சூரிய பகவான் ஆறாம் இடத்துல மறையிறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா ஒன்பதாம் அதிபதியும் வந்து உங்களுக்கு வந்து அந்த அளவு சரியாக இல்லை அப்படின்றதுனாலையும் ஒன்பதாம் சூரிய பகவான் வந்து ஆறாம் இடத்துல மறைஞ்சு போகிறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னோ மீன் செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனால் முயற்சி ஸ்தான அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறதும் முயற்சிகளை அதிகமாக எடுக்க வைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எல்லா விஷயத்திலையும் வந்து ஒரு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை முயற்சி எடுத்தால் தான் உங்களுக்கு வெற்றி பெறும் இந்த மாதத்தில் பார்த்த சில நாட்களை தவிர்ப்பது நல்லது அது சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம் ஏன் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோன்னா மதிகாரகன் சந்திரன் அவர் வந்து மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அப்படின்றதுனால சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய சந்திராஷ்டிரம நாட்கள் தவிர்க்கிறது நல்லது ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அந்த நெல் இல்லைன்னா பச்சரிசி அது வந்து அருகில் இருக்க கோவில்ல உங்களால் முடிஞ்சதை கொடுத்துட்டு போங்க இதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் கோரியும் நீங்கள் வந்து இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த மாதம் கண்டிப்பாக சூரிய பகவானுக்கு உண்டான ஒரு பரிகாரத்தை பண்ணணும் அதாவது கோதுமை தானம் கொடுக்கறதும் தாமரை மலர் கொண்டு போய் அங்கே அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் கொடுக்கறதும் வந்து உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த மாதம் கொடுக்கும் லோகா சமஸ்தாசுகினோ பவந்தூ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேசையங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்